கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளை உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். மத்தேயு 10ஆம் அதிகாரம் 22 வாசிக்கிறோம். முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்படுவான் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். இந்த உலகத்திலே நமக்கு அநேக பாடுகள், அநேக கஷ்டங்கள் இருந்தாலும், ஆனாலும் நாம் ஏற்றுக்கொண்ட சத்தியத்திலே நிலைத்திருக்க வேண்டும். அதுதான் ஒரு உண்மையான கிறிஸ்தவம். ஆவிக்குரிய படிக்கட்டுகள் பலவற்றை கடந்திருந்தாலும் முடிவு வரைக்கும் அவையிலிருந்து பின்வாங்காமல் நின்று கொண்டிருப்பதே நிலைத்திருதலாகும். இதுவே வெற்றிகரமான கடைசி படிக்கட்டாகும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நின்று நாம் திரும்பி பார்த்தால் தன்னை நடத்தி வந்த தேவனுடைய வல்லமையான செயல்களையும் அன்பின் ஆழங்களையும் அறிந்து கொள்ள முடியும். இந்த நிலையை வந்தடைந்தவன் தொடர்ந்து அவனவன் தான் அழைக்கப்பட்ட நிலைமையிலே தேவனுக்கு முன்பாக நிலைத்திருக்க கடவன் என்று வேதம் சொல்கிறது. தேவன் தன்னை அழைத்ததின் நோக்கத்தை நிறைவேற்றுவதே அவருடைய குறிக்கோளாய் இருக்க வேண்டும். அவனவன் தன் அழைக்கப்பட்ட நிலையிலே நிலைத்திருக்க கடவன். அடிமையாய் நீ அழைக்கப்பட்டிருந்தால் கவலைப்படாதே. நீ சுயாதீனனாய் கூடுமானால் அதை நலம் என்று அனுசரித்து கொள்ள வேண்டும். கர்த்தருக்குள் அழைக்கப்பட்ட அடிமையானவன் கர்த்தருடைய சுயாதீனனாய் இருக்கிறான். அப்படியே அழைக்கப்பட்ட சுயாதீனன் கிறிஸ்துடைய அடிமையாய் இருக்கிறான். 1 கொரிந்தியரிலே பவுல் 7:20-22 நாம் வாசிக்கிறோம். இரண்டாவதாக விசுவாசத்திலே நிலைத்திருக்க கடவன். 1 கொரிந்தியர் 16:13 வாசிக்கிறோம். விழித்திருந்து நிலைத்திருப்பதுதான் மிகவும் முக்கியமானது. ஏனெனில் சத்துருவினால் எதிர்காற்றுகளும் சுழல் காற்றுகளும் நம்மேல் மோதும் போதும் வெள்ளங்கள் நம் ஆத்துமாவின் மேல் பெருகும் பொழுது திடன் கொண்டு புருஷரால் நிற்கும்படி தம்முடைய ஆவிக்குரிய கண்கள் விழிப்பாயிராவிட்டால் விழுந்து விடுவோம். ஆம், தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, அவருடைய உபதேசத்தில் நிலைத்திருக்க வேண்டும் தானே. திராட்சை செடி நீங்கள் கொடிகள், ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான் என்று அந்த சத்தியத்திலிருந்து சாரமாகிய அவருடைய உபதேசங்கள் வசனங்கள் கொடியாக நமக்குள் எப்பொழுதும் பாய்ந்து கொண்டே இருக்க வேண்டும். யோவான் 8:39 வாசிக்கிறோம். இவையெல்லாம் நிலைத்திருக்க அவருடைய அன்பிலே நிலைத்திருப்பதுதான் அடிப்படை உணர்வாகும். இல்லையெனில் காற்று பறகடிக்கும் பதரை போன்று காணப்படாமல் போய்விடுவோம். கடைசியாக அன்பான சகோதர சகோதரிகளே, நம்மில் அன்பாயிருப்பது போல நாமும் சகோதர சிநேகத்திலே நிலைத்திருக்க கடவோம். அன்பு சகல பாவங்களையும் மூடும். தேவனுடைய அஸ்திபாரம் என்னென்றும் நிலைத்திருக்கிறது. கிறிஸ்துவிலே நிலைத்திருப்போம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.